ஆனால் மில்லர் இந்த கரும்புலி போனதோ இறந்ததை பற்றி எங்களுக்கு தெரியாது. மாலை நேரம் நாங்கள் கூட்டமாக விட்டு கதைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதால் ஒரு பையன் வந்தார். வந்து அவர் நேரே எனக்கு சொல்ல அவருக்கு மனம் வர இல்லை. அங்கால் போய் சொன்னார், இப்படி மில்லர் போயிட்டார், வாகனத்தோடு க முகாமுக்குள் உள்ளிட்டு மா இராணுவ முகாம் தகர்ந்து விட்டதாம், எத்தனையோ இராணுவம் இறந்ததாம் என்று சொல்லி மில்லரும் போய்விட்டார் என்று சொல்லி போட்டு போயிட்டார். பிறகு இரவுதான் எங்கள் புலிகளும் எனக்கு வந்து அறிவித்தார்கள். ஆ சரி, கவலைதான் ஒரு பக்கம் இருந்தும் அவர் அவற்றை செயல்களை, அவற்றை மன உறுதிகளை, அவற்றை இரும்பு மனிதன் என்று நினைக்க ஒரு பெருமை தான் பெருமைதான் வந்தது. எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்ல இல்லை, அவன் ஒரு வீரன், அவன் ஒரு இரும்பு மனிதன், அவனை போல ஒருவரும் இல்லை என்றுதான் எல்லாரும் எல்லா மக்களும் எல்லா மக்கள் வாயிலும் அதுதான் வந்தது. மில்லர் இறந்து விட்டானே என்று ஒருதற்கும் ஒரு இது இல்லை. அவன் அவனை பற்றிய பெருமைதான் அவர்கள் கூறினார்களே தவிர அவர் இறந்ததை பற்றி கூறவில்லை ஒன்று.